Hi friends, welcome to நல வாழ்வு. இன்றைக்கி நல வாழ்வு நிகழ்ச்சியில் நம்ம பார்க்க போகிறது குழந்தைகளுக்கு சளி மற்றும் இருமல் பிரச்சனைக்கான தீர்வை தான் நம்ம பார்க்க போகிறோம். இது எந்த ஒரு பக்க விளைவும் இல்லை. இது வந்து நம்ம உடல் மேலே தான் செய்கிறோம். அதனால் உள்ளுக்குள் மருந்தாக கொடுக்க போகிறது இல்லை. அதனால் எந்த ஒரு சைடு எஃபெக்ட்ஸோ எந்த ஒரு பயமும் நமக்கு தேவை கிடையாது. இதுக்கு நம்ம ரெண்டு வெற்றலை எடுத்துக்கொள்ளணும். இந்த ரெண்டு வெற்றலை எடுத்து இதோட காம்பை நீங்கள் நீக்கிக்குங்க. நீக்கி இந்த ரெண்டு வெற்றலை எடுத்துக்கோங்க. ஒரு நல்லெண்ணெய் தீபத்தை எடுத்துக்கோங்க. கொஞ்சம் நல்லெண்ணெயை யூஸ் பண்ணிக்கோங்க. ஏன்னா நல்லெண்ணெய் தான் சளியை கரைக்கக்கூடிய தன்மை அதுக்கு இருக்குது. அதனால் நல்லெண்ணெயை நீங்கள் யூஸ் பண்ணிக்கோங்க. நல்லெண்ணெயை எடுத்து கொஞ்சமாக இந்த வெற்றலை மேலே லைட்டாக அப்ளை பண்ணினீங்கன்னா போதும். லைட்டாக அப்ளை பண்ணிவிட்டு நீங்கள் இந்த தீபத்தில் அதோட வெற்றலையோட வாசம் வர வரைக்கும் நீங்கள் அதை காமிக்கணும். அதே மாதிரி வெற்றலை கருப்பாகவும் ஆகக்கூடாது. அதுக்கு தகுந்த மாதிரி நம்ம காட்டணும். அதோட வெற்றலையோட வாசம் வந்ததுக்கு அப்புறமாக எடுத்து பொறுக்கிற சூட்டில் குழந்தைங்க மார்பில் நீங்கள் இதை நீங்கள் போடணும். வாசம் வந்துருச்சு. இந்த இதை அப்படியே எடுத்து குழந்தைங்க பொறுக்கிற சூட்டில் அவங்களோட மார்பு மேலே இப்படி வச்சிடணும். அதே மாதிரி இன்னொரு வெத்தலையும் எடுத்து நீங்கள் ஒன் பை ஒன்னாக தான் செய்யணும். நீங்கள் ஒன்று செஞ்சு வச்சுட்டு அதுக்கப்புறம் ரெண்டையும் நீங்கள் குழந்தைங்க மார்பில் போட்டிங்கன்னா அது சூடு ஆறிரும். நீங்கள் கொஞ்சம் வெது வெதுப்பான சூட்டு இருக்க மீது அதை போடணும். குழந்தைங்க வந்து அவங்க சளிக்குனால அவங்க மூக்கடைப்பு இருக்கும். அதனால் இதை நீங்கள் போட்டு வந்தீங்கன்னா அவங்களோட மூக்கடைப்பெல்லாம் நீங்கிரும். அதே சமயம் மார்பு சளியும் வெளியில் வந்து மலம் வழியாக வெளியில் வந்துடும். நீங்கள் எந்த ஒரு பயமும் தேவையில்லை. நீங்கள் வந்து இதை யூஸ் பண்ணிட்டு வந்தீங்கன்னா அவங்களோட நெஞ்சு சளியை நம்ம சீக்கிரமாக கரைச்சிடலாம். ஆனால் எந்த ஒரு சைடு எஃபெக்ட்ஸும் இல்லை. ஏன்னா இது இங்கிலீஷ் மெடிசன் கிடையாது. அதனால் எந்த ஒரு சைடு எஃபெக்ட்ஸும் வராமல் நம்ம குழந்தைங்களுக்கு இதை நம்ம யூஸ் பண்ணிட்டு வந்தோம்னா சீக்கிரமாக சளியிலேருந்து சீக்கிரமாக சளியெல்லாம் நீங்கிரும். இந்த மாதிரி நாங்கள் இந்த மாதிரி அதாவது சூடு பட்ட உடனே இந்த மாதிரி வெற்றிலையை வந்து இந்த மாதிரி இந்த தன்மைக்கு வந்துடும், இலகுன தன்மைக்கு வந்துடும். இதை எடுத்து கொஞ்சம் சூடு, அதாவது குழந்தைக்கு பொறுக்கிற அளவுக்கு சூடில் எடுத்து நம்ம இந்த மாதிரி நெஞ்சில் மார்பில் ரெண்டு பக்கமும் ரெண்டு யூஸ் பண்ணிட்டு வந்தோம்னா குழந்தைங்க வந்து சளி பிரச்சனையெல்லாம் தீர்ந்து அவங்க ஆரோக்கியமாக இருப்பாங்க. இது வந்து குழந்தைங்க சில டைமில் கர்ப்பப்பையில் இருக்கிற கொஞ்சம் நீரை குடிச்சிருவாங்க. அதனால் கூட அவங்களுக்கு அந்த மாதிரி நீர் நெஞ்சில் இருக்கும். அந்த நீர் நீக்கிறதுக்கு நம்ம பாட்டிங்களாம் வந்து குளிக்க வைக்கும் போது வாய் வழியாக அந்த விரலை விட்டு விட்டு அதை எடுத்துருவாங்க. ஆனால் இப்போ யாரும் அதை எடுக்கிறது கிடையாது. அதனால் குழந்தைங்க மார்பில் அது எப்பயுமே இருக்குது. அப்புறம் பெருசாக பெருசாக தொந்தரவு அதிகமாக கொடுக்கும். இந்த மாதிரி நீங்கள் வெற்றிலையை இது யூஸ் பண்ணிகிட்டே வந்தீங்கன்னா, டெய்லியுமே நீங்கள் யூஸ் பண்ணிகிட்டே வந்தீங்கன்னா அவங்களுக்கு அந்த சளி பிரச்சனை எந்த பிரச்சனையும் இல்லாமல் சீக்கிரமாக சரியாயிரும். நீங்கள் அதோட சளி தீர வரைக்கும் இதை நீங்கள் யூஸ் பண்ணிட்டு வந்தால் போதுமானது. அப்புறம் அவங்களுக்கு ஆயில் ஃபுல்லாகவே அவங்களுக்கு சளி தொந்தரவு எதுவுமே இருக்காது. அவங்க ஆரோக்கியமாகவும் இருப்பாங்க. இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா ஷேர் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள்.